ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to just chillies. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது தீபாவளி ஸ்பெஷல் நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான முறுக்கு. பொதுவாக நம்ம உளுந்து போட்டு தான் முறுக்கு பண்ணுவோம். ஆனால் இது உளுந்து சேர்க்காம பாசிப்பருப்பு சேர்த்து பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் முத தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஜஸ்ட் சில்லிஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த pasiparuppu murukku பண்ணுறதுக்கு முதல்ல பாசிப்பருப்பை வறுத்துக்கலாம். pasiparuppu அரை கப் எடுத்துருக்கிறேன். இதை ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 1லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் வறுத்தா போதும். இதோட கலர் மாறிடக்கூடாது. இது வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதும். வறுபட்ட பாசிப்பருப்பை இப்போ நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 2-3 தடவை இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பை வேக வைக்கிறதுக்கு நம்ம எந்த கப்பால் பாசிப்பருப்பு அளந்தோமோ அதே கப்பால் 2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரை கப் பாசிப்பருப்பு எடுத்திருந்தேன். இப்போ அதே கப்பால் 2 கப் தண்ணி நான் சேர்த்துருக்குறேன். இந்த தண்ணியே கரெக்டாக இருக்கும். இப்போ குக்கரை மூடி வெயிட் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வேகணும். விசில் வந்ததுக்கப்புறம் நல்லா ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு நல்லா வெந்திருக்கு. நம்ம வச்ச தண்ணி அளவெல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா பாசிப்பருப்பை நல்லா வடிகட்டிடுங்க. அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருங்க, தூர ஊற்றிட வேண்டாம். அந்த தண்ணியை நம்ம மாவு பிசையும் போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாசிப்பருப்பை நல்லா ஆற வைக்கணும். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். பருப்பு எதுவுமே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இப்போ முறுக்குக்கு மாவு பிசைஞ்சிடலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் அரிசி மாவு 2 கப் எடுத்துருக்கிறேன். இது நான் கடையில் வாங்கின மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அப்புறமா எள்ளு 1 டேபிள் ஸ்பூன், காயப்பொடி 1/4 டீஸ்பூன், இதுக்கு தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். மாவை நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா இதில் பட்டர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா சாஃப்டாக இருக்கணும். ஒருவேளை ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா ஒரு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த பாசிப்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். முதலையே மொத்தமாக சேர்த்துற வேண்டாம். இப்போ இதில் நான் பாதி அளவு மட்டும் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். அடுத்ததாக இப்போ மீதியும் சேர்த்துக்கிறேன். இப்போ மீதி ஃபுல்லாகவே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் பிசைஞ்சிட்டு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து நான் எல்லா பருப்பையுமே சேர்த்து இதில் நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். இப்போ வந்து இதுக்கு தண்ணி தேவைப்படுது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். உங்ககிட்ட பாசிப்பருப்பு வடித்த தண்ணி இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணியுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, மொத்தமாக நிறைய சேர்த்துற வேண்டாம். ஏன்னா மாவோட பதம் கரெக்டாக இருந்தால் தான் நம்ம முறுக்கு புளியும் போது அது விட்டு விட்டு விழாமல் நல்லா ஒன்று போல் ஒழுங்காக வரும். மாவோட பதம் பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இப்போது முறுக்கு புளியறதுக்கு 3 கண்ணுள்ள அச்சு எடுத்துருக்கிறேன். இது முறுக்கு உலக்கில் போட்டுட்டு அந்த உலக்கு உள்ள கொஞ்சமாக நல்லா எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ தான் மாவு வந்து கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கும். இப்போ தேவையான அளவு மாவு எடுத்து முறுக்கு உலக்கில் வச்சுட்டு நம்ம புளிஞ்சிடலாம். இப்போது நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருக்கீங்க, ஃபஸ்ட் டைம் இதை தான் ட்ரை பண்ணுறீங்கன்னா இப்படி மாவு மேலே புளிஞ்சு பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. புளியறது ரொம்ப ஈஸி. மாவோட பதம் பாருங்கள், அது விட்டு விட்டு விழாமல் நல்லா ஒன்று போல் விழுது பாருங்கள். அப்படின்னா மாவோட கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ முறுக்கு புளியறதுக்கு இந்த மாதிரி 2 கரண்டி எடுத்துக்கோங்க. இது இல்லைன்னா தோசை கரண்டி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி முறுக்கு அது மேலே அப்படி புளிஞ்சு விட்டுறலாம். ஃபஸ்ட் டைம் புளியும் போது மட்டும் எண்ணெய் தடவுனா போதும், ஒவ்வொரு தடவையும் தடவணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி மாவு வெளியில் இருந்துச்சுன்னா இது மேலே இந்த மாதிரி லைட்டாக அப்படி ஒட்ட வச்சுக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். அடுத்ததாக ஒரு கடாயில் முறுக்கு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டிங்கன்னா டக்குன்னு இப்படி மேலே பொரிஞ்சு வரும். அப்படின்னா எண்ணெய் வந்து கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம புளிஞ்சு வச்சுருந்த முறுக்கெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ முறுக்கு சேர்த்துட்டு இது உடனே திருப்பி போட்டுறக்கூடாது. இதோட பபிள்ஸ் எல்லாம் ஓரளவு அடங்குனதுக்கு அப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பபிள்ஸ்லாம் ஓரளவு நல்லா அடங்குனதுக்கு அப்புறமா இதை இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதோட சலசலப்பு எல்லாமே நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம முறுக்கை வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிற மாவுலேயும் முறுக்கெல்லாம் சுட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு முறுக்கு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்ல ஒரு கிறிஸ்பியான pasiparuppu murukku ரெடி. இந்த pasiparuppu murukku ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு இந்த pasiparuppu முறுக்கை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். முறுக்கு ஒன்றை உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளவு கிறிஸ்பியாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
நம்ம சேனலில் தீபாவளி ரெசிபிஸ்க்குன்னு தனியாக ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜஸ்ட் சில்லிஸ் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். Thanks for வாட்சிங்.